அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே இச்சகத்து உள்ளோர் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே துச்சமாக எண்ணி நம்மை தூரம் செய்த போதிலும் அச்சமில்லை அச்சம் என்பதில் உச்சி மீது வான் இடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே தண்ணீர் கொடுத்தீங்களேப்பா கொடுத்தீங்களேவா உங்களுக்கு ஒரு கொண்டாட்டி இருக்காங்க ஒரு புல்லனா இருக்கேன் அந்த தேவராஜூரியா பண்ணிடுவாங்க என்ற பயமா இச்சகத்து உள்ளோர் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் மச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என் அப்பாவுக்கு பயமா சார் மதத்தோட ஏதோ பெட்டிஷன் ஐம்பது பேர் வந்து Uma é que vai ser o co... पड़सी पेंदा तूक

निद्वादगोत्रस्य कृष्णमूर्तिनामधीनस्य सहकुटुम्बस्य सर्वाभीष्टपरसिद्ध्यर्थम् महाविष्णुपुलेध्यर्थम् महाविष्णुपूजाख्यम् करिष्यामः யாரு தேவராஜ்? இந்த ஊரியে இவ்வளவு மோசமா இருக்கு. ஏன் இவ்வளவு தப்பு நடக்குது? ரெண்டு பேர். ஏதாவது செய் அர்ஜுன். ஏதாவது செய். யார் சூரியா அந்த சுபலட்சுமி? சுபுலஷ்மி யாரோ? ஆ சுபுலஷ்மி யாரோ. இல்ல நான் ஏதோ கேள்விப்பட்டேன் அதான் கேட்டேன். என்ன என்ன கேள்விப்பட்ட? ஓ அந்த சுபுலஷ்மி அதாலேவா?

மீது நான் பாத்துக்கிறேன் சார் தேவராஜன் தெரியும் என்ன கல்யாண விஷயம் பேச வந்திருக்கோம் உங்க வழக்கம் எங்களுக்கு தெரியாது நாங்க மோதிர வச்சு பேசுறதுதான் பழக்கம் கொண்டு வந்திருக்கோம் கல்யாண ஏற்பாடுல நாங்க பாத்துக்கோ சாப்பாடு செலவு எல்லாம் எங்களுக்கு நல்ல நாளா பாத்து குடிச்சு கொடுங்க நீங்க பொண்ணை கூப்பிட்டு வாங்க போதும் யாரு பையன் சூர்யா என் கூட பிறந்தவ மாதிரி யாரு பொண்ணு நல்லா தான் சார் வெத்தலை பாக்கத்தோட வீடு தேடி சம்பந்தம் பேச வந்திருக்கிறோம் யாரு பொண்ணுன்னு கேட்கறது சூர்யா பிடிச்சிருக்க சொல்லு அவனை கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறியா எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம் நான் ஏ சூர்யாவுக்கு என்ன குறைச்சு சூர்யாங்கிறது யாரு அவன் அப்பா யாரு அம்மா யாரு என்ன கொல்லம் சூரிய உங்க ஜாதி இல்லை வேற ஜாதி தோல சுத்தி உங்களை மாதிரி காயிரல அவ்வளவுதான் சீனிவாசன் அவ என்ன விட நல்லவ உங்கள விட நல்லவ என்ன வேணும் தகுதி வேணும் என்னையா பெரிய தகுதி பொல்லாத தகுதி உலகனையா தகுதி இருக்கு கலெக்டர் ஆபீஸ்ல குப்பை ஓட்டிட்டு இருக்க பசிம் யாராவது கிட்ட நல்லா கொடுப்பேன் நீ அவன் கொடுப்பான் கையில் இருக்கிற எல்லாத்தையும் கொடுப்பான் அவன் மாதிரி ஒருத்தன் உன் பொண்ணுக்கு இந்த ஜென்மத்தில் கிடைக்க மாட்டான் வேண்டாம் அந்த மாதிரி ஆளு என் குடும்பத்துக்கு வேண்டாம் என்ற நல்லதான் சொன்னா உனக்கு புரியாதா அவதான் புரிஞ்சிருக்கன்னு சொன்னாலே கல்யாணம் பண்ணி வையண்டா சந்தோஷமா இருக்கட்டும்

ீங்களாம போய் கல்யாணம் பேசலாம் சொன்ன கல்யாணம் பண்ணி வைங்க பொண்ணா யார் வெளிய போக சொல்றதுக்கு நாம ஏ கண்ணு உங்க போய் கண்ட பேச்சை எல்லாம் கேக்கணும் யாருதேவா ஆனங்க நாம ரோடுல போறான் வயந்து உதங்கி அந்த பக்கம் போறாங்க அவங்க கிட்ட போய் நாம ஏ நிக்கணும் தப்பு பண்ணிட்டேன் சூரியா நான் அவசரப்பட்டு போயிருக்க கூடாதுல்ல இல்லதே வா இவ என்ன வெரிய நான் போய் பேசாம இருந்திருந்தா எல்லாமே நல்லபடியா நடந்துருக்கோம் வேண்டா இப்போ என்ன போ நம்ம சூர்யா கல்யாணம்னு ஆசைப்பட்டேன் ஓ எல்லாத்தையும் கிடைத்துட்டேன் என்ன மன்னிச்சிட சூரிய இல்ல எனக்கு அவ இல்ல நீதான் முக்கியம் தேவாதான் முக்கியம் எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்காரு அவரை என்னால ஒண்ணுமே பேச முடியல அடுத்த புதன்கிழமை எதுவுமே பேச மாட்டீங்களா யாரு கல்யாணம் பண்ணி போறீங்க கூட கேட்க மாட்டீங்களா யாரு கண்டக்டர் ஓ பணிக்க சொல்றாங்க ஏன் நிக்கிற போ பண்ணிக்கோ உனக்கு என்ன வேணும் வெள்ளை ஒரு தோது நான் போ பண்ணிக்கோ நானும் பின்னாடி சுத்த பார்த்து பிடிச்சிருக்கு சொன்னேன் நானும் தொழில் சாஞ்சி அழுத அட அழக Oh, calla, perdí, son todos mal. Oh. 24 கேஸ் தேவராஜ் மேலையும் சூரியா மேலையும் இங்க உங்களுக்கு ஒரு தனி கோர்ட் தனி போலீஸ் ஒரு தனி ஆட்சி நடத்துறீங்க நீங்க கூப்பிட்டு யாரா இருந்தாலும் சரி உங்க முன்னாடி வந்தாகணும் இல்ல அடி உதான் நீங்க பார்த்து சொல்றதுதான் தீர்ப்பு கோர்ட் என்ன சொன்னாலும் நீங்க வைக்கிறதா சட்டம் நிலப்பிரச்சனை புருஷன் பண்டாட்டி சமாச்சாரம் வியாபாரம் குத்தக, லைசன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க தான் நீதிபதி உங்க வீடு தான் கோர்ட் உதவி கேட்டு பத்த வராங்க எங்களால முடிஞ்ச உதவியை செய்யறோம் உதவி செய்ய கோர்ட் இருக்கு போலீஸ் இருக்கு ஒரு பெரிய அரசாங்கமே இருக்கு அவங்க செய்யட்டுமே உங்களால முடியாதனால தானே சார் எங்ககிட்ட வர்றாங்க அதனால தான் வராங்களா இல்ல உங்க கிட்ட இருக்கிற பயத்தினால வராங்களா அவங்க எங்க கிட்ட வர்றது உங்களுக்கு பிடிக்கல இல்ல பிடிக்கிறது பிடிக்காதத பத்தி நாம இப்ப பேசல இது சரி இது தப்புன்றத பத்தி தான் பேசுறோம் ரைட் சார் நீங்க எப்போதே ஏளையா இருந்தீங்க என்னைக்காவது பட்டினியா இருந்திருக்கீங்களா அலைஞ்சிருக்கீங்களா காலியா இருக்கும்போது கோர் செலவு வக்கீல் செலவு கொடுக்க முடியாது கோர்ட்டு ஏறி இறங்க முடியாது வாங்கி போவோம் நடு ரூட்ல போட்டு அடிக்கிறது கட்டி போட்டு அடிக்கிறது எதுவும் இல்லைன்னு முடிவு செய்யதான் சட்டம் இருக்கு அதை செயல்படுத்த நாங்களா இருக்கோம் நீங்க நாங்க செஞ்சா தப்பு கோர்ட்டும் அரசாங்கமும் சட்டப்படி செய்ய வேண்டியது தேவராஜும் சூர்யாவும் செய்யறது தப்பு நூறு அடியால் வச்சு இந்த ஊரை நடத்துறது தப்பு நல்லா இருக்கு சார் உங்ககிட்ட ஒருத்த பெடிஷன் கொண்டு வந்தா அதை நீங்க பாத்துட்டு இது சரி இது தப்பு இவனு பட்டா கொடு இவனு கொடுக்காத நீ இப்படி செய் நீ அப்படி செய் அப்படி நீங்க சொல்லலாம் அதே மத்தவங்க செஞ்சா தப்பு கூப்பிட்டு வச்சு மீட்டி போட்டுடுவீங்க கரெக்ட் உதவி செய்யலாம் மத்தவங்க செய்யக்கூடாது என்ன அதிகாரம் உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு ஐஏஎஸ் அதிகாரம் எஸ்பிங்கிற அதிகாரம் இல்ல சார் எங்க கிட்ட என்ன தெரியுமா சார் நம்பிக்கை ஜனங்க எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை உங்களால செய்ய முடியாத உதவியே எங்களால செய்ய முடியும் போதுமா முடிச்சுட்டீங்களா கத்த வேண்டியதெல்லாம் கத்தி முடிச்சிட்டீங்களா உங்க கத்தலுக்கு இந்த ஊர்ஜனங்க பயப்படுவாங்க நான் பயப்பட மாட்டேன் உங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கல நீங்க பெரிய எடுத்து பிள்ளை படிச்சிருக்கீங்க வசதியான குடும்பம் எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்க நல்லா செஞ்சா கூட உங்களுக்கு பிடிக்காது இல்ல ஆமாம் பிடிக்காது அதுவும் உன்ன மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறவங்கள எனக்கு பிடிக்காது இது சூர்யா சார் வர்சாதி உங்களுக்கு என்ன வேணும் நாங்க என்ன செய்யணும் എല്ല മുടിയെ